திருவள்ளூர் டாஸ்மாக் குடோனில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்கள் மாயம் என்ற செய்தி தவறானது ஆய்வு செய்த அதிகாரிகள் தகவல். காக்களூர் டாஸ்மாக் குடோனில் திடீர் ஆய்வு செய்ய உயர் அதிகாரிகள் வந்ததை படம் பிடித்த செய்தியாளர்களுடன் டாஸ்மாக் மண்டல அலுவலக ஊழியர்கள் வாக்குவாதம். திருவள்ளூர் அருகே உள்ள காக்களூர் சிப்காட் தொழில்பேட்டையில் அமைந்த மாவட்ட டாஸ்மாக் குடோனில் இருந்து 265க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு மதுபானங்கள் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த குடோன் வளாகத்திலேயே டாஸ்மாக் மாவட்ட மண்டல மேலாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. லாரிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மதுபான பாட்டில்களை பெட்டி பெட்டியாக ஏற்றி அனுப்புவது வழக்கம். இதனை டாஸ்மாக் ஊழியர்கள் ஆய்வு செய்து அதன் பிறகே அனுப்பப்படுவது வழக்கம். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் பணியிடம் காலியாக இருப்பதால் கிழக்கு மாவட்ட மேலாளர் ரேணுகா பொறுப்பு அதிகாரியாக நிர்வகித்து வருகிறார். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் காக்களூரில் உள்ள டாஸ்மாக் குடோனில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபான பாட்டில்கள் காணாமல் போனதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியானது. இதன் எதிரொலியாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் ரேணுகா தலைமையில் அதிகாரிகள் சுற்றுச்சுவர் இரண்டு மெயின் கேட்டுகள் காவலாளிகள் சிசிடிவி கேமரா என பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த டாஸ்மாக் மண்டல அலுவல குடோனில் இருந்து எப்படி மது பாட்டில்கள் மாயம் ஆகியது, சமூக வலைதளங்களில் எவ்வாறு இது வைரல் ஆனது என்பது குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்த உத்தரவிட்ட நிலையில் இன்று தொழிற்பேட்டையில் உள்ள மண்டல டாஸ்மாக் மேலாளர் அலுவலகத்தில் ஆய்வு செய்தனர். வழக்கமாக மதுபாட்டில் அட்டை பெட்டிகளை ஆலைகளில் இருந்து லாரிகளில் கொண்டு வந்து ஏற்றி இறக்கும் பொழுது பாட்டில்கள் ஒன்றோடு ஒன்று உரசி உடைவது வழக்கமான ஒன்றுதான் என்றும் நூற்றுக்கணக்கான பாட்டில்கள் இதுபோன்று உடைவது சாதாரணமான நிகழ்வு என்றும் மது பாட்டில்கள் எதுவும் திருடு போகவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இது குறித்து செய்தி சேகரிக்க வந்த செய்தியாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் ஒளிப்பதிவாளர்களை படம் பிடிக்க விடாமல் ஒருமையில் பேசி டாஸ்மாக் மண்டல அலுவலக ஊழியர்கள் மண்டல டாஸ்மாக் மதுபான குடோன் நுழைவு வாயிலில் தகராறு செய்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க வெளியே போன சார், ஓகே.
பண்ண சொல்ற கேஸ் போயிடுச்சு நீ சொல்ற, எப்படி சொல்ற? உனக்கு யார் சொன்ன கேஸ் போயிடுச்சுன்னு?
நாங்க அந்த சப்ஜெக்ட் வரல சார். வெளியே போன்னு சொல்றது எப்படி சொல்லலாம்?
இப்ப அவர் சொல்றாருல கேஸ் போயிடுச்சுன்னு, எப்படி போயிடுச்சு சொல்ற?
அது விட்டுருங்க, அந்த சப்ஜெக்ட் விட்டுருங்க.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க.
தேவையில்லாத பேச அதுக்காக அதுக்காக நீங்க சீட்டி பேசுறீங்களா?
வெயிட் பண்ணு, செக் பண்ணிட்டு
அதுக்காக மரியாதை இல்லாத பேசுவீங்களா?
யார் பேசுற மரியாதை இல்லாம?
அவர் பேசுறாரு, அதுக்கு கேக்குறேன்.